Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு ருசியான ஹெல்த்தியான ஃபுட்டு தான் செய்ய போகிறோம். ஆட்டு நுரையீரல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம அதில் குக்கரில் தான் செய்ய போகிறேன். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வெங்காயம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வெங்காயம் ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம குக்கரில் தான் போட போகிறோம், அப்படியே குழஞ்சிடும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டு நான் அது கூட கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இது ஒரு இன்னும் 2 நிமிஷத்தில் இது கூட தக்காளி சாந்து அரைச்சி போட போகிறேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட நான் தக்காளி சாந்து அரைச்சி போட்டிருக்கேன். உங்களுக்கு தக்காளி அப்படி இல்லைன்னா நீங்கள் கெச்சப் இருக்கு இல்லையா, அதை கூட போட்டுக்கலாம். இதை நல்லா மெலாஞ்சி பண்ணிக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும், இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் தான். இப்போது நான் அந்த நுரையீரல் எப்படி கழுவி வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இது நிறைய தடவை சொல்லியிருக்கேன், திருப்பியும் சொல்கிறேன். இதை சுத்தம் பண்ணுறது நல்லா சுத்தண்ணியில் கழுவிட்டு தயிர் காடி போட்டு இதை ஊற வச்சு அதுக்கப்புறம் சுடுதண்ணியில் திருப்பியும் கழுவி எடுத்துக்கணும். இது வந்து அதில் உள்ள அந்த சுத்து கொழுப்புன்னு சொல்லுவாங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுவும் அது கூட சேர்த்துருக்கேன். இப்போ அது கூட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட மஞ்சத்தூள், சாம்பார் தூள், நான் குழம்பு தூள் போடலை, சாம்பார் பொடி, அது மட்டன் மசாலா, கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், இதெல்லாம் போட்டு நல்லா கலந்துப்போம். அது நல்லா கலந்துக்கிட்ட உடனே நான் அதில் கறியை சேர்த்துட்டேன். கறியை சேர்த்து இதை நல்லா ஒரு 5 நிமிஷம் அப்படியே அந்த சாந்தும் அந்த கறியும் அப்படியே கலந்து வரணும். அது மாதிரி நல்லா கிண்டிக்கலாம். முடியும் போது இப்போ அடுத்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நான் இது தேவையான அளவு தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதை குக்கரில் வேக வச்சுக்கலாம். நுரையீரல் நல்லா வேக வச்சு எடுத்துட்டா எப்படி இருக்குது பாருங்க, சாந்தோட தலை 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 தலை. இதை அப்படியே சோறு போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும் அந்த சோஸோட. இதை நான் நல்லா முறுமுறுன்னு எடுக்க போகிறேன். அவ்வளோதாங்க. பார்க்கும் போதே எப்படி பாருங்க, சூப்பராக இருக்கும். நுரையீரல் செஞ்சு முடித்து இறக்கிட்டேன்.
இது சாப்பிட்டு பார்த்தீங்க, இதே மாதிரி மெத்தடில் விட மாட்டீங்க. அடுத்து திருப்பி திருப்பி செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோதாங்க. ஈஸியானதுன்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப கஷ்டமான ஆனால் ஹெல்த்தியான ருசியான நுரையீரல் கிரேவி பார்த்து முடிச்சிட்டிங்க. அடுத்து ஒரு நல்ல ரெசிபியில் சந்திப்போம். பாய்.